வணக்கம், இது உங்கள் black sea. என்ன தம்ப்நெயில பார்த்தோன்னே எல்லாரும் ஒட்டுக்கா சுவிட்சர்லாந்து டூர் போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஆனா இந்துக்களான நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைனா ஒருத்தன் கூட வரமாட்டான். அதே அவாக்கு பிரச்சனைனா அவாளே கூப்பிடுவா, இந்துக்களே ஒன்று கொடுங்கள்னு. அதுலயும் அலையா விருந்தாளியா போய் நிப்பான் அர்ஜுன் சம்பத்தும் இந்த மாரிதாசும். maridhas இருக்கானே, அதுலயும் அரசு மருத்துவமனையில இருக்கிற மருத்துவர்கள் இதோ இத்து நூண்டு ஹேண்ட்பேக்ல டெய்லி அங்க உள்ள ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற மெத்தையில இருந்து பஞ்சை திருடிட்டு போய் விக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏறு இத்து நூண்டு பேக்ல இருந்து டெய்லி பஞ்சு எடுத்துட்டு போய் அஞ்சு கரையிலயும் அண்ணா நகர்ல என்ன 5 கோடிக்கு 5 5 பங்களாவா வாங்க முடியும்? இந்த பரதேசி பஞ்ச திருடுறாங்கன்னு சொல்ற இந்த பரதேசி இப்ப ரீசெண்டா கர்நாடகால ஆஞ்சநேயர் கோயில திருட்டு போச்சுல, அதுவும் சிசிடிவி கேமரா இருக்குன்னு தெரியுது. அப்படி இருந்துமே திருடுறானுங்க நகையும் பணத்தையும். அப்படிங்கிறப்போ ஏன் கர்நாடகா அரசுக்கு சஜஷன் கொடுக்க கூடாது? அறநிலைத்துறைன்னு ஒண்ணு கொண்டு வாங்க, அவங்க கிட்ட கோயில கொடுங்க, பாருங்க சிசிடிவி கேமரா இருக்கும் போதே வந்து இப்படி திருடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. சரி, அதுக்கு வீடியோ போடல. அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா தேனியில அந்த அர்ச்சகர் ஒருத்தர் கோயில்ல வர சிறுமிகை கிட்ட சிலுமிசம் செய்யறாங்க. அதை எதிர்த்து இந்த கோயில்ல தாங்க எப்ப பார்த்தாலும் வந்துட்டு இந்த மாதிரி பெண்களுக்கான பிரச்சனை அதிகமா நடக்குது, அங்க நிறைய சிசிடிவி மாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு பரிந்துரைக்கிற மாதிரி ஏதாவது வீடியோ போட்டியானா இல்ல. லட்டுக்கு கொட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்ப்நெயில் வச்சு ஒரு நல்ல வீடியோ போட்டிருந்துருக்கலாம்ல. ஏன்னா முதல்ல வந்து லட்டு பிரச்சனை வந்தப்போ மாட்டு கொழுப்பெல்லாம் கலந்துட்டாங்க அப்படின்னா அவாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு குதிச்சுட்டு வந்து வீடியோ போட்டல. இப்போ நல்லா தெரிஞ்சு போச்சு நாயுடு அவர்கள் வந்து பாலிடிக்ஸ்க்காக வந்து இதை பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அவங்க ஊர்ல அவங்க கோட்டை வந்து அவரோட மண்டையில கொட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களோட மத அரசியலை இந்த சாதி அரசியலெல்லாம் வந்துட்டு கடவுளெல்லாம் கொண்டு வந்து பாலிடிக்ஸ்ல இணைக்காதீங்க, keep God out of politics அப்படிங்கிற இதுல சொல்லியிருக்காங்க. அப்போ அதுலயும் முக்கியமா இனம் இனத்தோட சேருன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த bjp காரங்க என்ன பண்ணுவாங்க, பழைய எஸ்டிடி ஹிஸ்டரி எல்லாம் பாத்தீங்கன்னா அவனோட வீட்டுக்கே அவன் குண்டு போட்டுக்குவான், அவனோட ஆபீஸ்க்கே அவன் குண்டு போட்டுக்குவானுங்க, அவங்களோட கார்லயே குண்டு போட்டுக்குவாங்க. இந்த மாதிரிலாம் எத்தனை கேசஸ் இருக்கு. அப்போ ஏன்னா இனத்தோட தானே சேரும். அதுலயே இந்த டாப் 1 அப்படின்னு சொன்னா பொய் செய்தி பரப்புறது. எங்கேயாவது வந்து சிங்கப்பூர்ல இருக்கிற ஏர்போர்ட் ரயில்வே ஸ்டேஷனை கொண்டு வந்து குஜராத்ல இருக்குலாம் சொல்லுவானுங்கல்ல, அதுதான் ஏன்னா எண்ணத்தோட சேருங்கிற மாதிரி நாயுடு வந்து கரெக்டா போய் சேர்ந்திருக்கிறாரு bjpல அப்படின்னு சொல்லி சொல்லலாமா? ஒரு வாட்டி உதயநிதி வந்து ஒரு சர்ச்சுக்கு போயிட்டு சாமி கும்பிடுற மாதிரியான ஒரு போட்டோ, அந்த போட்டோலாம் எடுத்து வச்சு கிட்டத்தட்ட இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட் அளவுக்கு கனெக்ட் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருந்தேல போர்டு வச்சு. இப்போ இந்த pawan kalyaan பவர் ஸ்டார் சனாதனத்தை காக்க வந்த புது கடவுள், அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா பாப்டிசம் எடுத்திருக்கிறாரு. அவருடைய மனைவி, மூணாவது மனைவி வந்து ரஷ்யன், அவங்க 2 இல்ல 3 குழந்தைகளும் இருக்காங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து போயிட்டு பாப்டிசம் பண்ணிருக்காங்க. ரஷ்யால போயிட்டு சர்ச்ல போயிட்டு என்னென்னமோ பண்ண வீடியோஸ் எல்லாம் நிறைய இருக்குது. தன்னை வந்து ப்ரௌடா நான் பாப்டிசம் பண்ணிருக்கேன் அப்படின்னு ப்ரௌடா சொல்லிக்கிட்ட ஒருத்தர். அது மட்டும் இல்லாமல் முன்னாடி ஒரு காலத்துல கம்யூனிஸ்டா இருந்திருக்கிறாரு. ஒண்ணும் இல்லைங்க, அப்படியே seeman தான் வச்சுக்கோங்களேன். seeman தன்னை வந்து மார்க்சிஸ்ட், கம்யூனிஸ்ட், பெரியாரிஸ்ட்னு சொல்லுவார்ல. இப்ப கடைசியில வந்து நிக்கிற இடம் வந்து சனாதனம். அதேதான் RSS. இங்கேயும் பாத்தீங்கன்னா இந்த ஆளும் இந்த மாதிரியான அடையாளங்கள் வச்சுட்டு இருந்த காலகட்டத்துல தொப்பிக்குள்ளாலாம் வச்சுட்டு ரம்ஜான் அப்போ வந்துட்டு ஒரு இஸ்லாம் சமூகத்தினருடைய வீட்டுக்கு போயிட்டு பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுட்டு எனக்கு இதை பத்திலாம் எந்த பிரச்சனை இல்லை, நான் எனக்கு எல்லா சமூகமும் ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னவர் தானே. இதுக்கு ஒரு அவங்க ஊர்லயே ஒருத்தர் வந்து நல்ல பதிலடி கொடுத்திருக்காரு. யாரு? புது ஹிந்துவா, நாங்கெல்லாம் பிறந்ததுல இருந்தே ஹிந்து தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. புது ஹிந்து தான் இந்த மாதிரி எல்லாம் டிராமா போடுவீங்க அப்படிங்கிற மாதிரி. அவர் வந்து ராஜ்ய ரெட்டி, இங்க தமிழ்நாட்டுல கூட வந்து சில படங்கள்ல நடிச்சிருக்கிறாரு, அங்க அரசியல்ல இருக்கிறாரு. அவர் சொன்ன வாக்கியம் தான், டேய் நாங்க பிறந்ததுல இருந்தே ஹிந்து தாண்டா, நீ எல்லாம் புதுசா வந்த ஹிந்து அப்படின்ட்டு.
Pawan kalyaan గారు హిందూ అని చెప్తున్నారా? ఆ మధ్య భీమవరంలో ఎప్పుడో నేను బ్యాప్టిజం తీసుకున్నా అని చెప్పారు, ఆయనేనా? కాదండి, భీమవరంలో బ్యాప్టిజం తీసుకున్నానని చెప్పారు, వారేనా pawan kalyaan గారు? ఆ pawan kalyaan గారు ఈ pawan kalyaan గారు ఒకళ్ళేనా? ఇంట్లో టోపీ పట్టుకుని హలాల్ చేశారా మాంసాన్ని? హలాల్ చేయకపోతే మనం తినకూడదని చెప్పని సోఫా మీద కూర్చోకూడదు, రంజాన్ మాసంలో కింద కూర్చోవాలి, మంది ఇది పెద్ద మాంసమేనా అని చెప్పి గబగబా అడిగి తిన్నారు, ఆయనేనా?
சரி, அவர் பேப்டிசம் பண்ண போட்டோஸ் எல்லாம் எடுத்து வச்சு நீ கதை கட்டி ஏதாவது வீடியோ போட்டுருந்துருக்கலாமே, ஏன் போடல? ஏன்னா bjpக்கு ஒண்ணுன்னா ஓடி வர்றது இந்த முட்டு சங்கிங்க தான். ஏமா இவனுக்கெல்லாம் வீடியோ போட்டுட்டு அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. ஆனா இவங்களுக்கு பேசுறது இவங்களுக்காக பேசுறது இல்ல, இவங்களுக்கு ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க பாருங்க, அந்த மக்களுக்காக பேசுறது. அவங்க அதுல இருந்து புரிஞ்சுட்டு வெளியில வரணும்ட்டு. முக்கியமா கோயம்புத்தூர்ல ஒரு ஹெலிகாப்டர் வந்து விபத்துக்குள்ளாகுது. அத எவ்வளவு தூரத்துக்கு அது dmk ஆட்சிக்கு வந்த சமயம் அதை எப்படியாவது அது தீவிரவாதத்து கூட வந்து கனெக்ட் பண்ணி தமிழ்நாட்டுல வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி சிஎம் மேல அசிங்கத்தை உண்டு பண்ணிடணும், அவரை வந்து பதவி விலக வச்சிடணும் அப்படிங்கறக்க என்ன உருட்டு உருட்டுனா ஆக்சுவலா கோர்ட்டுமே வந்து கேஸ் ஆச்சு. அங்க என்ன ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா, பெயில் கொடுத்தாங்களா இல்ல ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு, என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 500K subscriber வச்சிருக்கான், பொறுப்பு இல்லாம நடந்துக்குமா, இவன் பொறுப்பு இல்லாம நடந்துகிட்டா இவனுக்கு அவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைச்சிருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து 1 மில்லியனை ரீச் பண்ண போறான். இப்பெல்லாம் இவன் மேல கேஸ் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதேதான் ஒரு தீர்ப்பு. இப்பவும் அவன் மதுரையில தான் இருக்கான், அவங்களும் மதுரையில தான் இருக்காங்க. யார சொல்றேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சோ என்ன சொல்லுவாங்க, 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கவன் இப்படிலாம் பேசுவானா, அதெல்லாம் அப்படி பேச மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பஞ்ச திருடிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். சவுக்குக்கு எப்படி வந்து கேஸ் கொடுத்தாங்களோ அதே மாதிரி டாக்டர்ஸ் எல்லாம் இவன் மேல கேஸ் கொடுக்கணும். ஆக்சுவலா இந்த நாயுடு செஞ்ச இந்த ஈனத்தனமான வேலையில ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்குங்க. நான் சொல்ற பிரச்சனை இல்ல. ஒண்ணு பார்டர் இஷ்யூ வந்து இருந்திருக்கும், ஏன்னா தமிழ்நாட்டுல இருந்து நெய் போகுது. அப்படி இல்ல அப்படின்னா வந்துட்டு மத கலவரம் வந்திருக்கும். இந்த மாதிரி ஈனத்தனம் பண்ணிட்டு இருக்கானுங்க. அத கோர்ட் வந்து மண்டையில கொட்டி அனுப்பியிருக்கு. அதனாலதான் கடுப்புல விடுப்புல போயிட்டாரு நம்ம maridhas. நெக்ஸ்ட் madhuvandhii, அதாவது பார்ப்பனர்களுக்கு மூளை வலிமை ஜாஸ்தி, நாங்க பொறப்புலே வந்து பெரிய புத்திசாலியாக்கும் அப்படின்னு பேசிட்டு தெரிஞ்ச பொம்பளை பிரிவினைவாதம் இது கிட்டத்தட்ட. ஆனா இன்னைக்கு அவங்களுடைய சாமிக்கும் இந்த லட்டுக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னு இந்துக்களுக்கு என்ன சொரணை இல்லையா, உங்களுக்கு எல்லாம் கோபம் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வருது. ஒரு நிமிஷம், இந்த கமெண்ட்ஸ் போடுறவங்க உங்களுக்கு பிரத்யோகமா கடைசியில இந்த மனசு புண்பட்டுருச்சுன்னு சொல்றவங்களுக்கு மட்டும் பதில் வச்சிருக்கிறேன். உங்களுக்கு இதெல்லாம் பார்க்க விருப்பம் இல்ல, கடுப்பாகுது அப்படின்னா இதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு கடைசியில ஆன்சர் பார்த்துக்கோங்க. அதை விட்டுட்டு கமெண்ட்ஸ்ல வந்துட்டு நீ என்ன எப்ப பார்த்தா அந்த லட்டு பிரச்சனை பேசிட்டு இருக்கீங்க, எங்க மனசு புண்பட்டுது அப்படின்னு தான் கமெண்ட்ஸ் போட்டுட்டு போவேணாம். சரி, இந்த மாதிரி கவனிப்போம். இந்த பேஷண்ட்டை முதல்ல நான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அப்புறம் உங்களை வந்து கவனிக்கிறேன். உங்க மனசு ஏன் புண்பட்டுச்சுன்னு நான் பாக்குறேன். ஹிந்துக்களுக்கு வெட்கமே இல்லையா அப்படின்னு கேக்குற நீ இப்ப வந்து ஆக்சுவலா என்ன ரீசன் இந்த லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு கலக்கவே இல்லை, அது வந்து ஒரு பாலிடிக்ஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு தெரிஞ்சிச்சுல. இப்ப நீ என்ன வீடியோ தெரியுமா போட்டுருந்துக்கணும்? bjp கூட கூட்டணி வச்சிருக்கிற இந்த நாயுடு வந்து எடுத்த ஸ்டாண்ட பாருங்க, எங்க மனசெல்லாம் இதனால புண்பட்டுருச்சு, நாங்க ஒரு வாரமா வந்து மன உளைச்சல்ல இருந்தோம், அதனால இந்த என்டிஏ கூட்டணிக்கு அடுத்த தடவை நீங்க ஓட்டே போடாதீங்க, மோடிஜிக்கு எதுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க பாருங்க இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தானே கேட்டு நீ போட்டிருந்திருக்கணும். ஏன் வாயை மூடிட்டு விடுப்புல இருக்கியா? ஓ, கடுப்பாயிட்டியா? எல்லாரும் உங்ககிட்ட கேட்கிற கேள்விதாம நானும் கேட்க போறேன். நான் மட்டும் ஏன் கேட்காம விடணும்? நானும் கேட்கிறேன். சனாதனத்தை தூக்கிட்டு சுத்துற பெண்கள் வந்து பேங்க் அக்கௌண்டே வச்சிருக்க கூடாது, வேலைக்கெல்லாம் போக கூடாதுன்னு சொல்லுது சனாதனம். நீ ஸ்கூல் நடத்துற, எப்படி நடத்துற? சரி, இவ்வளவு பிரிவினைவாதம் பேசுறீங்க, அதாவது பிராமணர்களுக்கு தான் மூளை வலிமை ஜாஸ்தி அப்படிங்கிறது உன் மண்டையில உட்கார்ந்துருக்கு அப்படின்னா, உன் ஸ்கூல்ல படிக்க வர பசங்கள்ல நான் பிராமின்ஸ் நல்ல மார்க் எடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுடைய பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அந்த அம்மா யோசிக்குதோ இல்லையோ, அந்த ஸ்கூல் PSBBயா அங்க படிக்கிற உங்களோட பசங்க யாராவது படிச்சாங்கன்னா இந்த பேரண்ட்ஸ் யோசிச்சு பாருங்க. உங்களோட பசங்க நல்லா படிச்சு மார்க் வாங்கிட்டாங்கன்னா பிட் அடிச்சாங்கன்னு நினைப்பாங்களா இல்லையா? இவங்க எப்படிடா பாஸ் ஆனாங்க, இவங்களுக்கு மார்க் இப்படி இவ்வளவு கிடைச்சதுன்னு நினைப்பாங்களா இல்லையா? இவ்வளவு தூரம். இன்னொன்னு என்னன்னா, இந்த ஸ்கூல்ல பிராக்டிஸ் பண்றதே வந்து வெஜிடேரியன். ஆமா, அதாவது ரூல்னு எதுவும் இல்ல, பட் ஓவராலா இவங்க கன்வே பண்றது இல்லைன்னா வந்துட்டு டிமோட்டிவேட் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வெஜிடேரியனை ஸ்கூல் கேம்பஸ்குள்ள சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளவு கேவலமான மனநிலை. என் வயித்துக்குள்ள என்ன போகணுங்கிறத முடிவு பண்றது எப்படி? அது ஏதோ ஒரு பேண்ட்ரிலயோ இல்லைன்னா கெஃபடேரியாலயோ இல்லைன்னா லஞ்ச் ஹால்லயோ உட்காந்து அந்த பசங்க தனியா உட்காந்து சாப்பிட போறாங்க. அவங்க கூட உட்காந்து சாப்பிட்ற அவனோட ஃப்ரெண்ட்ஸ் முடிவு பண்ணிக்கணும் கூட உட்கார்றாங்களா இல்லையான்னு. அதத்தான் ஒரு சீனா வந்து பரிதாபங்களையும் காட்டியிருந்தாங்க. அதான் இந்த அம்மா கடுப்பாயிருச்சு போல. ஸ்கூல்லே வந்து பிள்ளைங்களை, அதுவும் நான் பிராமின் பிள்ளைங்க என்ன சாப்பிடணுங்கிறதுக்கு ரூல் எல்லாம் செட் பண்ற மாதிரியான புத்தி. என்ன புத்தி? ஒரே ஒரு கவுன்சிலர் மாமி வரா, வழி விடுங்க வழி விடுங்க, ஒரே ஒரு கவுன்சிலர் மாமி வரா, வழி விடுங்கோ. விட்டுட்டீங்களா? உமா மாமி வாங்க, உங்களதான். ஏன் மாமி மகாவிஷ்ணுக்கு பிரச்சனை அப்படின்னு உடனே தெருவுக்கு வந்தேல். ஆனா அதே மகாவிஷ்ணுவோட கோவில்ல லட்டு பிரச்சனையே ஏன் மாமி இன்னும் வாயை திறக்காம இருக்கேல்? அது மட்டுமா, அவருடைய சிஷ்ய பிள்ளையான ஜெய் ஸ்ரீராம் இருக்காரு, அவரோட கோவில்ல நகையும் பணத்தையும் உங்க வாக்கதான் சிசிடி கேமரா இருக்கு, அத கூட கண்டுக்காம அடிச்சிட்டு இருக்காள். அத பத்தி ஏன் மாமி பேசல? தேனியில இப்பதான் நான் தம்பி maridhas கிட்ட கேட்டுட்டு வந்தேன். தேனியில நடந்த பிரச்சனை, சிறுமிங்களை கோவிலுக்குள்ள வச்சுட்டு சில்மிசம் பண்ணிருக்கான். உங்க வயசு இருக்கும் மாமி, கிழட்டு பையன். ஆமா, உங்க வயசு இருக்கும், கிழட்டு பையன். அவன் வந்து சின்ன சின்ன பிள்ளைங்க கிட்ட ஒம்பளுத்திருக்கான். அதை பத்தி ஏன் மாமி பேசல? சரி, அது வந்து தேனியில இருக்கு, நீங்க பேச மாட்டீங்க. சென்னையில இருந்தா மட்டும் தானே பேசுவீங்க மாமி. சரி, நீங்க தானே மாமி இந்த இது அந்த கோவிலுக்குள்ள வருவேல், குளிக்காம கோவிலுக்குள்ள வருவேல், கை காலெல்லாம் கழுவாம கோவிலுக்குள்ள வருவேல் அப்படின்னு சொன்னது. நீங்க சொல்ற மாதிரி கைய காலெல்லாம் கழுவிட்டு தான் வராள், குளிச்சுட்டு தான் வராள். ஆனா கைய காலையும் வச்சுட்டு சும்மாதான் இருக்க மாட்டேங்கிறாள். காஞ்சிபுரம் கோயிலுக்குள்ள கசமுசா, தேனி கோவிலுக்குள்ள சில்மிசம், அதுக்கப்புறம் கர்நாடகா கோயிலுக்குள்ள காசுல கைய வைக்கிறது. திருட்டு பயலுக இல்ல மாமி? ஒழுங்கா இருக்க சொல்லுங்க மாமி. நீங்க சொன்னா சரியா இருக்கும். ஆனா நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்க, விடுப்புல போயிட்டீங்க போல. ஆனா செம்ம தெளிவு மாமி. நீங்க லட்டு பிரச்சனைக்கு வந்து பேசவே இல்லையே, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. இவங்க bjpயோட கூட்டணி வச்சிருக்காங்க இந்த அரசு. நம்ம எதையும் அவசரப்பட்டு வாயை விட்டுட்டான்னு வச்சுக்கோங்க, பின்னாடி கசமுசான்னு ஏதாவது பிரச்சனை மாட்டிக்கோன்னு கமுக்கமா விடுப்புல போயிட்டீங்க, அப்படிதானே மாமி? இப்போ இந்த மனசு புண்பட்டுருச்சு அப்படிங்கிற டாபிக்க பாக்கலாமா? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த லட்டு பிரச்சனை ஒரிஜினலா வந்தப்போ மாட்டு கொழுப்பை கலந்துட்டாங்க, அதாவது மாமிச கொழுப்பை கலந்துட்டாங்க அப்படின்னு வந்தப்போ மனசு புண்பட்டுருச்சுன்னு வெளியில வந்து சொன்னவங்க பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் தான். அங்க நம்மள மாதிரி இந்துக்களும் அந்த கோவிலுக்கு போறாங்க, கோடி கணக்குல வராங்க அந்த கோவிலுக்கு. அதுல இந்த வெஜிடேரியன் சாப்பிடுறவங்க அப்படிங்கிற பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியானவங்க தான். அதனாலதான் இந்த பிரச்சனை வந்தோடனே அவங்க எல்லாம் பெருசா வெளியில வந்து மனசு புண்பட்டுருச்சுன்னு சொல்லல. அவங்களும் சனிக்கிழமை விரதம் இருக்கிறவங்க தான், புரட்டாசி மாசம் வந்து மாமிசம் சாப்பிடாம இருக்கிறவங்க தான். இருந்தாலும் மத்த நாட்கள்ல மாமிசம் சாப்பிடறதுனால இதை பெரிய விஷயமா எடுத்துக்கல. சரி ஓகே ஏதோ தப்பு நடந்துச்சு அப்படின்னு தான் கண்டுக்காம போனாங்க. இப்ப இந்த அதர் 3% இருக்காங்கல்ல, அவங்களுமே நல்லா தெளிவானவங்க, இதை ஒண்ணும் பிரச்சனை படுத்தவே இல்லை. யாருமே வந்து பெருசா சொல்லவே இல்லை வெளியில வந்து ஆமா நாங்க சாப்பிடுவோம் எங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு அப்படிலாம் யாருமே சொல்லல. சரி இது ஆக்சிடென்ட் நடக்கதான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு சிலர் பொலிட்டிக்கல் ரீசனுக்காக இதை பிரச்சனையை ஆக்கணும்னு சொல்லி பேசினவங்க மட்டும்தான் பிரச்சனை ஆக்கினாங்களே தவிர பெரும்பாலும் அப்படிலாம் பிரச்சனை படுத்தல யாருமே. இல்லைன்னா ஒரு சிலர் இந்த ஒரு அம்மாலாம் வந்துட்டு யார் யாரோ கைப்பட்டெல்லாம் வருதுன்னு சொன்னாங்களா, அந்த மாதிரி தெளிவில்லாதவங்க வேணா பிரச்சனை பண்ணிருப்பாங்க தவிர வேற யாருமே பண்ணல. இன்னொன்னு முக்கியமா கவனிக்கணும் அப்படின்னா, தெரிஞ்சு சாப்பிடறவங்களுக்கு பிரச்சனை இல்ல, தெரியாம சாப்பிடறவங்க இதை ஆக்சிடென்ட் எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். இந்த மாத்திரை இருக்குல்ல, இந்த சாஃப்ட் ஜெல்லுன்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த கேப்சூல்ஸ்ல மேல இருக்கிற இந்த லேயர், இது வந்து எப்படி தயாரிப்பாங்க அப்படின்னு கூகுள் பண்ணி பாருங்க. இல்லைன்னா அதுக்கு வேற மனசு புண்பட்டுன்னு வந்துருவாங்க. இதை பிளான்ட் பேஸ்டு வந்து தயாரிக்கிறதுக்கு தயாரிக்கலாம், ஆனா அதுக்கான ப்ரொடக்ஷன் செலவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகங்கிறனால இதோட பிளான்ட் பேஸ்டு வீகன்கா இருந்துச்சுன்னா விலையும் ஜாஸ்தி. இப்போ நம்ம எல்லாராலையும் அவ்வளோ விலை கொடுத்து வாங்க முடியுமா? இது முக்கியமா இந்த மாதிரியான மாத்திரைகளா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஜாயிண்ட் பெயின்ஸ் உள்ளவங்களுக்காக தயாரிக்கப்படுற மாத்திரைகளா இருக்கட்டும், அதுல எல்லாம் வந்து இது அதிகமா இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம நம்ம உடம்ப காப்பாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு ஸ்டெப் எடுப்போமா, இல்லாட்டினா நான் வெஜிடேரியனாவே இருக்கணும், நான் எவ்வளவு காசு கொடுத்தனாலும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிடுவோமான்னு யோசிச்சு பாருங்க. அப்புறம் அப்படிலாம் வாங்கி சாப்பிடுற நம்ம EWS ரிசர்வேஷனுக்குள்ள வர முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. அதனால அதெல்லாம் சாத்தியம் இல்லை, நிறைய பேருக்கு அது சாத்தியம் இல்லை. அப்படிங்கறனால பெரும்பாலும் இதை வந்து கண்டுட்டு போயிருந்திருக்க மாட்டாங்க. ஒரு ஆக்சிடென்ட் அவ்வளவுதான், அதை விட்டுட்டு மனசு புண்பட்டுருச்சு அப்படி இப்படின்னு. அப்ப ஏன் நீங்க கேலி பண்ணீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். கேலி பண்ணது இந்த கோயிலுக்கு போற பக்தர்களை அல்ல, யாரெல்லாம் மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடறவங்களை போய் கொடுமைப்படுத்துறாங்களா, அர்ஜுன் சம்பத் மாதிரியான ஆளுங்க, அதே மாதிரி வடக்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நம்ம கேட்ட கேள்வி என்னன்னா, ஏண்டா சாப்பிடறவங்கள சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றியே, உன் கோவிலுக்குள்ளே வந்துருச்சே பாத்தியா அப்படின்னு தான் கேட்டாங்களே தவிர அங்க உள்ள பக்தர்களை இழிவுபடுத்தணும்னு யாருக்கும் நோக்கம் இல்லை. அவங்கவுங்க நம்பிக்கை அவங்கவுங்க நம்பிக்கை. எப்படி எங்களோட சாப்பாடு எங்களோட சாப்பாடோ அது மாதிரி உங்களோட நம்பிக்கை உங்களோட நம்பிக்கை, அவ்வளவுதான், சிம்பிள்.